வணக்கம். இன்னைக்கு நாம பாடப்பகுதியில் பார்க்கக்கூடியது சிற்றிலக்கியங்களில் ஒரு வகையான பரணி வகையில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான நூலான கலிங்கத்துப்பரணி. கலிங்க நாட்டை பற்றி பேசக்கூடிய பரணி நூல். இந்த கலிங்கத்துப்பரணி நூலை எழுதினவர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு புலவர். இந்த கலிங்கத்துப்பரணி அப்படின்றது எல்லா நூல்களும் அரசனை பற்றி, அரசனுடைய புகழ், அவனுடைய கொடை, அவனுடைய வள்ளல் தன்மை, அவனுடைய நாடு, வயல் சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டுமே பேசக்கூடியது. ஆனால் மாறாக இந்த கலிங்கத்துப்பரணி அப்படின்னு இருக்கக்கூடிய நூல் முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படை தளபதியாக இருந்த கருணாகர தொண்டைமானுடைய சிறப்பை பற்றி தான் பேசக்கூடியதாக இருக்குது. இது ஒரு முற்றிலும் மாறாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் அப்படின்ற அரசன் அனந்தவர்மன் அப்படின்ற ஒரு அரசன்கிட்ட போரிடக்கூடிய செய்தி. இந்த அனந்தவர்மன் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதலாம் குலோத்துங்க சோழனுக்கு திரை கொடுக்க மறுக்கிறான். திரை அப்படின்னா தெரியும், நாம வரி கொடுக்கக்கூடியது. அந்த வரி கொடுக்கக்கூடிய செயலை இவன் மறுக்கிறதுனால கருணாகர தொண்டைமான் அப்படின்னு சொல்லக்கூடிய படைத்தளபதி மூலமாக இந்த பரணியானது, பரணி போரானது நடக்குது. பொதுவாக பரணி யாருக்கெல்லாம் பாடப்படும் அப்படின்னா 1000 யானைகளை கொன்று வீழ்த்திய ஒரு வீரனை பற்றி பாடக்கூடியதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த கலிங்கத்துப்பரணி இந்த படைத்தளபதியை பற்றி சிறப்பாக சொல்லப்படுது. இந்த கலிங்கத்துப்பரணி நூலில் நிறைய வகைகள் நாம் பார்க்கிறோம். அதில் பார்த்தோம் அப்படின்னா கடவுள் வாழ்த்திலேயே போர் தலைவனாகிய இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் அப்படின்ற அரசன் நெடிது வாழணும், அதாவது நீண்ட காலமாக அவன் சிறப்பான ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்த்து முறையாக கடவுள் வாழ்த்து இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா கடை திறப்புன்னு சொல்லக்கூடியது, அதே போல் காடு பாடியது, கோயில் பாடியது, தேவியை பாடியது, பேய் பாடியது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான ஒரு அமைப்பு முறைகள்லையும் இந்த கலிங்கத்துப்பரணி பாடப்படுது. இந்த கலிங்கத்துப்பரணிலே மிக உச்சகட்டமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோன்னா போர்க்களத்தில் இறந்து படக்கூடிய அந்த அரசர்கள், புலவர்கள், அதே போல் அந்த வீரர்கள் எல்லாருமே கீழே போர்க்களத்தில் கை வேற கால் வேறையாக கிடக்கக்கூடிய காட்சி. அந்த காட்சியில் பேய்கள் எல்லாம் கூத்தாடக்கூடியதாக இருக்குது. அதே போல் இந்த பேய்களுக்கு பரணி கூழ் சமைத்து கொடுத்த காட்சியும் இடம்பெறுது. இப்படியாக இந்த போர்க்கள காட்சி முறையை நாம் படிக்கும் பொழுது மிகவே ஒரு சுவாரஸ்யமானதாகவும், அதே போல் எப்படியெல்லாம் அந்த போர்க்கள காட்சி இருந்ததுங்கிறத நம்ம கண் முன்னாடி நிறுத்தக்கூடியதாகவும் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காடு பாடியதில் கலிங்கத்தில் அந்த கலிங்க நாட்டு போர்க்களத்தில் பேய்கள் எல்லாரும் ஒன்று கூடி அந்த நிணங்கள் இருக்கு இல்லையா, உடலிலிருந்து இருக்கக்கூடிய அந்த இறைச்சி, இது எல்லாத்தையும் அந்த பாத்திரத்தில் போட்டு சமைக்கக்கூடிய அந்த கூழினுடைய தன்மை எல்லாத்தையும் இந்த காடு பாடியதில் சொல்கிறாங்க. அதே போல் பாலை நிலத்தினுடைய வெம்மை, அதாவது பாலை நிலம் அப்படின்னாலே நமக்கு அதிகமான வெப்பத்தை கொடுக்கக்கூடியது, சுரம் சுரம் சார்ந்ததுன்னு சொல்லுவோம். முழுக்க முழுக்க வெயிலாகவே இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா மூங்கில்கள் கூட உதிர்ந்து கிடக்கக்கூடியதாக, எந்த ஒரு நீரினுடைய தன்மையே இல்லாத அளவுக்கு ரொம்ப கொடும் சுரமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பாலை நிலத்தினுடைய கொடுமை எல்லாமே இந்த கலிங்கத்து பரணியில் பாடியிருக்காங்க. அதே போல் கோயில் பாடியதில் கலிங்கத்து பரணிக்கே உண்டான இந்த போர்க்களத்துக்கே உண்டான தெய்வமான காளி தெய்வத்தை பற்றி பாடியிருக்காங்க. காளி கோயில் எப்படி இருந்தது, அதனுடைய அடி அஸ்திவாரம், அதனுடைய காளி கோயிலினுடைய சுவர், தூண்கள், இது எல்லாத்த பற்றியும் இந்த கோயில் பாடியதில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது காளி தேவியினுடைய உறுப்புகள், கை எப்படி இருந்தது, கால் எப்படி இருந்தது, அந்த போர்க்கள காட்சியில் எப்படி காளி தேவியானவள் ஆடுகிறாள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தேவியை பாடியது, அதாவது காளி தேவியினுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பேய் பாடியதில் பேய்கள் எல்லாமே எப்படி அந்த போர்க்களத்தில் இறந்துபட்ட வீரர்களுடைய உறுப்புகளை சுவைக்குதுங்க அப்படிங்கிறத நகைச்சுவை தன்மையோட சொல்லியிருப்பாங்க. அதே போல் குலோத்துங்க சோழனுடைய வெற்றிகளை பற்றியும் இந்த பாடல்கள் மூலமாக பார்க்கப்படுது. பேய் பாடியது அப்படின்ற அமைப்பு முறைக்குள்ளே இது வருது. அதே போல் இந்திரஜாலம் அப்படிங்கிறது இமயத்திலிருந்து பேய் வந்து என்ன செய்யுதான், அந்த மாய வித்தைகள் எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குதான். அப்படியாக இருக்கக்கூடிய காட்சி வருது. இதுவும் நகைச்சுவை தன்மையோடு இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா ராச பாரம்பரியம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் குலோத்துங்க சோழனுடைய அந்த பரம்பரையினுடைய சிறப்புகள், பெருமைகள், அவன் செய்த வீரம், அதே போல் அவனுடைய முன்னோர்களுடைய வரலாறு, இது எல்லாமே அவனுடைய பாரம்பரியம்ன்ற அமைப்பு முறைக்குள்ளர வருது. இப்படியாக அந்த பரணிக்குள்ளர பல்வேறு அமைப்பு முறைகள் மூலமாக இந்த ஜெயங்கொண்டார் அழகான அற்புதமான இருக்காரு. வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, போர்க்களத்தில் பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் இறந்து கிடப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் எல்லாத்தையும் பருந்தும் கழுகும் சாப்பிட்றதுக்கு அப்படி இறக்கைகளை விரிச்சுக்கிட்டு எனக்கு உனக்குன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் பறக்கக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையும் இந்த போர்க்கள பாடியதில் நாம் பார்க்குறோம். இந்த நூலில் இன்னும் பல செய்திகள் புதைஞ்சிருக்குது. அடுத்தடுத்த வகுப்புகளில் நாம் நிறைய செய்திகளை பார்க்கலாம். நன்றி.